Mullai Periyar விவகாரத்தில் மக்களை அதிமுக குழப்பத்தில் ஆழ்த்துகிறது என அமைச்சர் துரைமுருகன் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது பொறுப்பாசிரியர் மரியரீகன் இணைப்பில் இணைக்கிறார். மரியரீகன், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், நீங்கள் குறிப்பிட்டதை போன்று முல்லைப் பெரியார் அணை விவகாரத்தில் தமிழ்நாட்டின் உரிமையை நிலைநாட்ட அரசு முயற்சித்து வருவதாக அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்திருக்கின்றார். இந்த விவகாரம் தொடர்பாக அஇஅதிமுக சார்பில் போராட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தை விமர்சித்திருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகன் போராட்டம் ஆர்ப்பாட்டம் மூலமாக மக்களை குழப்பாதீர்கள் என்ற தலைப்பில் ஒரு அறிக்கை ஒன்றை, ஒரு விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி முல்லைப் பெரியாறு அணையில் 152 அடி வரை தண்ணீரை தேக்கி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என உண்ணாவிரத போராட்டம் அறிவிப்பு தெரிவித்திருக்கக்கூடிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு கண்டனம் தெரிவிப்பதாக அறிக்கையின் மூலமாக குறிப்பிட்டிருக்கின்றார். முல்லைப் பெரியாறு அணை மற்றும் பேபி அணை பலப்படுத்த பின் அணையின் நீர்மட்டத்தை 142 அடியிலிருந்து 152 அடியாக உயர்த்தலாம் என மாண்புமிகு உச்சநீதிமன்றம் 27/2/2006 அன்று ஆணையிட்டதாகவும், மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் tamil nadu அரசு முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் அவர்களால் 17/6/2021 மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட கோரிக்கை மனுவில் முல்லைப் பெரியாறு அணை பிரச்சினை குறித்து kerala அரசு ஒத்துழைக்க அறிவுரை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டதாகவும், அதனைத் தொடர்ந்து தானும் மாண்புமிகு ஒன்றிய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து 2021 ஜூலை மாதம் கோரிக்கை மனுவை அளித்ததாகவும், அணையை பலப்படுத்த kerala அரசின் உத்தரவு வழங்குமாறு கேட்டுக்கொண்டதுடன் தலைமைச் செயலாளர்கள் மற்றும் கூடுதல் தலைமைச் செயலாளர், நீர்வளத்துறை அதிகாரிகளோடும் சம்பந்தப்பட்ட kerala அரசின் அதிகாரிகளோடும் தொடர்ந்து இது குறித்து கடிதம் மற்றும் பல வழக்குகள் மூலமாக நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் துரைமுருகன் விளக்கம் அளித்திருக்கின்றார். இதே போன்று 3/3/2022 அன்று தான் kerala நீர்வளத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தில் பேபி அணை அருகே உள்ள மரங்களை அகற்ற விரைவில் அனுமதி அளிக்குமாறு கேட்டுக்கொண்டதாகவும், முல்லைப் பெரியாறு அணையின் மேற்பார்வை குழுவின் அறிவுறுத்தலின்படி 12/12/2022 மற்றும் 5/5/2023 ஆகிய தேதிகளில் நடைபெற்ற இரு மாநில தலைமைச் செயலாளர்கள் கூட்டத்திலும் இந்த பிரச்சனை குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் கூறியிருக்கின்றார். இந்த விவகாரம் குறித்து, முல்லைப் பெரியாறு அணை விவகாரம் குறித்து tamil nadu அரசும் அமைச்சராகவும் அந்த துறையில் என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக விரிவான அறிக்கையை அமைச்சர் துரைமுருகன் தாக்கல் செய்திருக்கிறார். தொடர்ந்து tamil nadu அரசு kerala அரசுக்கு கடிதங்கள் வாயிலாகவும் மேற்பார்வை குழு கூட்டங்கள் வாயிலாகவும் பேபி அணையின் எஞ்சிய பணிகளை முடிக்க தேவையான அனுமதி அளிக்க வலியுறுத்தப்பட்டிருப்பதாகவும், மீதமுள்ள பலப்படுத்தும் பணிகளை மேற்கொண்டு அணையின் நீர்மட்டத்தை 152 அடி வரை உயர்த்துவதன் மூலம் தமிழ்நாட்டின் உரிமை மற்றும் முல்லைப் பெரியாறு அணை பாசன விவசாயிகளின் நலன் கருதி tamil nadu அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் துரைமுருகன் கூறியிருக்கின்றார். எனவே முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த அதிமுகவும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி முயற்சிக்க வேண்டாம் என்கிற ஒரு கருத்தை அமைச்சர் துரைமுருகன் முன்வைத்திருக்கின்றார் இந்த அறிக்கையின் வாயிலாக.
முல்லை பெரியார் விவகாரத்தில் அமைச்சர் துரைமுருகனின் அறிக்கை தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மரியரீசன்.